கண் பார்வை குறைபாட்டிற்கு அணியப்படும் ஒளியியல் கருவிகளான மூக்கு கண்ணாடி மற்றும் contact lens எனப்படும் குழமை கண்ணாடி வில்லையை இனி இணையம் வாயிலாக விற்கக்கூடாது என்ற உத்தரவை மருத்துவ உபகரணங்களுக்கான அமலாக்க அமைப்பு MDA விதித்துள்ளது. அவை 2012ஆம் ஆண்டு மருத்துவ சாதனங்கள் சட்டத்தின் கீழ் கட்டுப்படுத்தப்பட்ட மருத்துவ சாதனங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இத்தடை உத்தரவு அமலுக்கு வருகின்றது. MDA விதித்திருக்கும் இத்தடைக்கான காரணங்கள் குறித்து ஆப்டோமெட்ரிஸ்ட் எனப்படும் கண் பார்வை தேர்வாய்வாளர் முனைவர் சத்யபிரகாஷ் சூரிய நாராயணாவிடம் Bernama Seithigal கேட்டறிந்தது. உடல் உறுப்புகளில் கண் மிகவும் மென்மையானது என்பதால் அது முறையாக பாதுகாக்கப்படாத பட்சத்தில் அதற்கான விளைவுகளும் மிக எளிதில் உண்டாகின்றன. கண்களில் அல்லது கண்களுக்குள் அணியப்படும் சாதனங்களும் அந்த முறையான பாதுகாப்பு அம்சத்தில் உட்படுத்தப்படுவதாக முனைவர் சத்யபிரகாஷ் சூரிய நாராயணா கூறினார்.
Contact lens, இந்த ஆப்டிக்கல் ப்ராடக்ட் இதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு போடுறதுனால அது வந்து ஒரு மெடிக்கல் டிவைஸ்னு சொல்லுவோம். ஸோ இந்த மெடிக்கல் டிவைஸ் வந்து உங்கள் உடம்புல இல்லை உங்கள் கண்ணில் போடுறதுக்கு முன்னுக்கு வந்து அது சேஃபாக இருக்கணும். அதாவது அது செய்யும் முறையில் வந்து சேஃபாக இருக்கா, அவங்க பேக்கேஜிங் பண்ணுறது சேஃபாக இருக்கா. இப்போ நீங்கள் கலர்ட் கான்டாக்ட் லென்ஸ்னால் பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து எப்படி அந்த கான்டாக்ட் லென்ஸ்லேருந்து வெளியாகாமல் இருக்கா இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது, அது எப்படி செய்கிறாங்க. அதனால தான் நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா சீப்பாக கிடைக்குது.
அதிலும் குறிப்பாக கண் பார்வைக்காக அணியப்படும் வண்ணங்களிலான contact lens இணையம் வழி வாங்கப்படும் போது அதன் தரத்தை உறுதிப்படுத்துவது கடினமான ஒன்று என்று கூறிய முனைவர் சத்யபிரகாஷ் அதனால் ஏற்படும் விளைவுகளையும் விவரித்தார்.
இப்போ கலர்ட் contact lens இருக்குல்ல, அது நீங்கள் சீப்பானதை வாங்கினா அதை சரியாக செய்யலைன்னா நீங்கள் கண்ணில் போட்டிங்கன்னா போக போக ஒரு 2 வருஷத்தில் 3 வருஷத்தில் அந்த கலர் வந்து வெளியாகும் கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது, ஆனால் பிறகு தெரியும். சில பேர்த்துக்கு வந்து உடனே இந்த இன்ஃபெக்ஷன், ஏன்னா அந்த கான்டாக்ட் லென்ஸ் பேக்கேஜிங் பண்ணுற சொல்யூஷன் வந்து எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ அதனால தான் இந்த ஆன்லைன்லலாம் வந்து வாங்கக்கூடாது.
இதனிடையே கண்களுக்கான சாதனங்களை வாங்குவதற்கு ஆப்டிகல் ஷாப்ஸ் எனப்படும் ஒளியியல் கடைகளையே நாடுவது சிறப்பு என்றாலும் அங்கு சான்றளிக்கப்பட்ட கண் பார்வை தேர்வாய்வாளர் இருப்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
இந்த நீங்கள் கண்ணாடி கடைக்கு போகிறீங்கன்னா மொதல் ஆள் வந்து நீங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் தான் தேடணும். ஆப்டோமெட்ரிஸ்ட் வந்து கண்ணு டாக்டர் மாதிரியே தான், ஆனால் நம்ம எல்லாமே படிப்போம். கண்ணு பரிசோதனை பண்ணுறது, உங்களுக்கு கண்ணுக்கு என்ன பாதிப்பு இருக்குது, கண்ணில் கேட்ராக்ட் இருக்கா, இனிப்பு நீர் இருக்கா, வேறு ஏதாச்சும் கண்ணு சீக்கு இருக்கா, குளோக்கோமா இருக்கா, இது எல்லாமே ஒரு ஆப்டோமெட்ரிஸ்ட்னால செக் பண்ண முடியும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் ஒரு ஆப்டோமெட்ரிஸ்ட் வந்து சொல்லுவோம், உங்களுக்கு கண்ணாடி பவர் மட்டும் போடணுமா, இல்லை ஏதாச்சும் மருந்து எடுக்கணுமா, இல்லை கண்ணை எக்ஸசைஸ் பண்ணணுமா, இல்லை உங்களை வந்து டாக்டர்கிட்ட நம்ம ரிஃபர் பண்ணணுமா, உங்களுக்கு வேறு ஸ்ட்ராங்கான மருந்து இல்லை சர்ஜரி செய்யணுமா, அந்த மாதிரி.
எனவே மலிவான விலையில் கிடைக்கிறது என்பதற்காக தரமற்ற சாதனங்களை கண்களுக்கு பயன்படுத்தும் போது அதற்கான பின் விளைவுகளும் அதனைத் தொடர்ந்து உண்டாகும் செலவுகளும் கூட அதிகம் என்பதால் தொடக்கத்திலேயே தரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்குமாறு சத்யபிரகாஷ் கேட்டுக்கொண்டார்.